காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் திரு ஆவரண பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையில் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் அருளை பெற்று நலமுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். பதிவை முழுமையாக பார்க்கவும். இந்த மாதிரி நல்ல பதிவுகளை பெற KUMBAM TV subscribe செய்து கொள்ளவும்.
காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் இரவு பன்னெண்டு மணிக்கு ரெண்டாம் தேதி ஜனவரி ஒன்று பௌர்ணமி காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். எல்லாம் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆவரண பூஜை அப்படின்னு ஒரு பூஜை இருக்குது. மிக சிறப்பாக நடக்குது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில். கொடிமரம் பௌர்ணமி முழு நிலா கொடிமரம். சரியாக மணி பன்னெண்டு மணி. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அதிகமான பேருக்கு தெரியாது இந்த பூஜை. வரிசையில் நிற்கிறாங்க எல்லாரும். வரிசையிலேருந்து சாமியை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட மணி இப்போ வந்து பன்னெண்டு மணி. திரு ஆவரண பூஜை. இந்த பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருக்கும் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும். சந்தோஷம், ஆரோக்கியம், பரிபூர்ணமாக லட்சம் கிடைச்சும் அனைவரும் கிடைக்கணும். இப்போ கொடி மரத்தை காமிக்கிறோம். தீபம் காஞ்சி காமாட்சியுடைய ரொம்ப முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா அங்குசம் சொல்லுவாங்க. கொடிமரம் காமிக்கிறோம். இப்போ சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடிமரத்து மேலே பூர்ண சந்திரன், அதாவது பௌர்ணமி நிலா. இதுதான் இப்போ சிறப்பான ஒரு நிகழ்வு. பாருங்க, கொடிமரத்து முனையில் நிலா. சந்தோஷம், அனைவரும் நல்லதே நடக்கணும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும். சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வந்து வந்திருக்காங்க. துர்க்கை அம்மன் கிழக்கு கோபுரம். அதே இந்த பக்கம் பைரவர் இருக்காரு. கிழக்கு கோபுரம் வாசல்ல காவல் காப்பவராக பைரவர் இருக்காரு. பௌர்ணமி பூஜை காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். பொதுமக்கள் பௌர்ணமி நிலா. சந்தோஷம், அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். சந்தோஷம், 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 சந்தோஷம்.